ஹாய் ஃப்ரெண்ட், நாம் இன்றைக்கி வெரைட்டி சம்மந்தி பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் சம்மந்தின்னு சொல்லுவாங்க, துவையல்னு சொல்லுவாங்க. நான் என்னென்ன துவையல் பண்ணியிருக்கேன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டிலையே ஈஸியாக எளிமையாக செய்யக்கூடியது. இது நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். இதே இது நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் அம்மியில் இருந்துன்னா அதிலேயே அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு சம்மந்தி தான் அரைக்க போகிறோம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அந்த பத்து பல் பூண்டை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா உங்கள் காரத்திற்கு ஏற்ப மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. வற்றல் மிளகு இல்லைன்னா பொடிச்ச மிளகு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டும் வற்றல் மிளகு, நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் புளி, தேவைக்கேற்ப ஜீரகம், தேவைக்கேற்ப உங்கள் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு ஏற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி சம்மந்தி செய்ய போகிறோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதை வந்து ஃபஸ்ட்டு கடாயில் வறுத்தேன்ல, அதே கடாயில் தான் திரும்ப வறுக்கிறேன். அதே ஆயில் தான். அந்த பச்சை வாசனை, இஞ்சியோட பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. என்னது புளி, உப்பு, ஜீரகம். கடைசியில் ரெண்டு துவையலுக்கு மட்டும்தான் புளி சேர்க்க மாட்டேன். அது என்னன்னு வெயிட் பண்ணி பாருங்கள் என்னன்னு.
இது வந்து காந்தாரி மிளகு சம்மந்தி. இந்த காந்தாரி மிளகு சம்மந்தியில் நம்ம வறுத்தொன்று அரைக்க போகிறது கிடையாது. மற்றபடி தேங்காய், ஜீரகம், உப்பு, புளியெல்லாம் போட்டுட்டு நம்ம மிளகுக்கு பதிலாக எதை ஆட் பண்ண போகிறோன்னா இந்த காந்தாரி மிளகை ஆட் பண்ண போகிறோம். இது என்ன சம்மந்தின்னா கறிவேப்பிலை சம்மந்தி. ஒரு நாலு பன் நாலு பல் பூண்டு எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு கூட சேர்த்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கறிவேப்பிலை போட போகிறோம். கறிவேப்பிலை நீங்கள் வதக்காமல் கூட போட்டுக்கலாம். அப்படி வதக்காமல் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை வரும். அப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் என்ன பண்ணுறோம், கறிவேப்பிலையை வந்து லைட்டாக வதக்கிட்டு, நல்லா கறியை விடக்கூடாது, லைட்டாக ஒரு அதோட ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வாரது வரை நம்ம பண்ண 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 வதக்குனா போதும். வதக்கிட்டு நம்ம யூஸ்வலாக எப்படி அரைப்போமோ அது போல் அரைச்செடுத்தால் போதும். இதுதான் கறிவேப்பிலை சம்மந்தி.
இது வந்து வெங்காய சம்மந்தி. நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு ஒரு பத்து புல், நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ப வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு கூட மிளகு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக எப்படி பண்ணுறோமோ அது போல் பண்ணால் போதும். இது வந்து எள் சம்மந்தி. நான் வந்து கருப்பு எள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த எள்ளை நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு, இது வந்து ஆயில் விட்டு வறுக்கக்கூடாது. மற்ற மாதிரி ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு அந்த சூடில் நம்ம வறுத்து இது கூட மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம அடுத்த துவையலுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்பளம் பொரிக்க போகிறோம், பப்படம். சரியா? இதுக்குன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த அப்பள சம்மந்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
கடைசி நம்ம பார்க்க போகிறது எக் சம்மந்தி. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை இப்போ நம்ம சமைச்ச எல்லா சம்மந்தியுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுக்கிறத விட நீங்கள் வந்து அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு இதில் வந்து எல்லா சம்மந்தியுமே ரொம்ப பிடிச்சிருந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது போல் சம்மந்தி அரைச்சிட்டு அது அதில் எந்த சம்மந்தி உங்களுக்கு பிடிக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.